எல்லோருக்கும் Vaikunda Vidyalayaவின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் அழகான ஒரு கதையை கேட்கலாம். அதாவது ஒரு முறை பரீட்சித்து மன்னன் காட்டுக்கு வேட்டையாட போகிறாரு. அங்கே ஒரு மானை துரத்திட்டு ரொம்ப தூரம் ஓடி போகிறாரு. அதனால் அவருக்கு பசியும் தாகமும் ஏற்படுது. சுற்றுமுற்றும் பார்க்குறாரு. தூரத்தில் ஒரு ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்துக்கு போகிறாரு. அங்கே ஒரு முனிவர் தவத்தில் ஆழ்ந்திருக்கிறாரு. மன்னனுக்கு தாகம் அதிகமாக இருக்குது. அதனால் முனிவரை எழுப்பி தண்ணீர் குடிக்கலாம் அப்படின்னு பலமுறை கூப்பிட்டு பார்க்குறாரு. முனிவர் எழுந்திருக்கவே இல்லை. கடைசியில் தாகமும் பசியும் அதிகமாக இருக்கவும் கோபம் அதிகமாகுது. உடனே இந்த முனிவரை எப்படியாச்சும் எழுப்பலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாரு. அங்கே பக்கத்தில் ஒரு இறந்த பாம்பு கிடக்குது. அந்த பாம்பை தன்னுடைய வில்லால எடுத்து முனிவருடைய கழுத்தில் மாலையாக போடுறாரு. அப்பவும் முனிவர் எழுந்திருக்கவே இல்லை. அதனால் பரீட்சித்து பசியோடையும் தாகத்தோடையும் அங்கிருந்து தன்னுடைய அரண்மனைக்கு கிளம்பி போயிடுறாரு. கொஞ்ச நேரத்தில் இந்த முனிவருடைய மகன் தன்னுடைய நண்பர்களோட ஆசிரமத்துக்கு வர்றான். நண்பர்கள் எல்லாரும் முனிவருடைய கழுத்தில் இறந்த பாம்பு இருக்கிறத பார்த்து கேலியாக சிரிக்கிறாங்க. அதனால அந்த மகனுக்கு தன்னுடைய தந்தையை கேலி செய்கிறத தாங்கவே முடியலை. தந்தைக்கு இந்த அவமானத்தை ஏற்படுத்தியது யாரு அப்படின்னு தன்னுடைய ஞான திருஷ்டியால் தெரிஞ்சுக்கிறான். உடனே பரீட்சித்து மன்னனுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறான். அதாவது இன்னும் 7 நாளையில தட்சகன் என்று சொல்லக்கூடிய கொடிய பாம்பு தீண்டி பரீட்சித்து மன்னன் இறந்துடணும் அப்படிங்கிற சாபத்தை கொடுக்குறான். நண்பர்கள் தொடர்ந்து முனிவரை கேலி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இந்த சத்தம் கேட்ட உடனேயே முனிவர் எழுந்துக்கிறாரு. தன்னுடைய கழுத்துல இறந்த பாம்பு இருக்கிறத பார்த்து எதுவுமே நினைச்சுக்காம சாதாரணமா தூக்கி அங்க போடுறாரு. எதற்காக இங்க சத்தம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு மகன் கிட்ட கேட்கிறாரு. உடனே மகன் நடந்த விவரங்களை எடுத்து சொல்றான். அப்ப முனிவர் தன்னுடைய மகனுடைய அவசர புத்தியை நினைச்சு வருத்தப்படுறாரு. பரீட்சித்து சிறந்த ஒரு மன்னன், மக்களுடைய துன்பங்களை தன்னுடைய துன்பமா நினைச்சு போக்கக்கூடியவன், நீதிநெறிகளுக்கு கட்டுப்பட்டு அரசாட்சி செய்யக்கூடியவன், அவனை போல ஒரு மன்னனை நாம எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மன்னனை இந்த உலகமே இழக்கும்படியாக இப்படி ஒரு சாபத்தை நீ கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை கண்டிக்கிறாரு. கண்டிச்சதும் இல்லாம தன்னுடைய மகனுக்கு பொறுமை வரணும், தன்னடக்கம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மகனுக்கு புத்தி சொல்லி தவம் செய்யறதுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அனுப்பி வச்சுட்டு பரீட்சித்துக்கு எப்படியாவது அவருடைய மரணம் 7 நாளில் நடக்க போகுது அப்படிங்கிற விவரத்தை அவருக்கு சொல்லணும் அப்படின்னுட்டு அரண்மனைக்கு வராரு. அரண்மனைக்கு வந்து பரீட்சித்துக்கிட்ட நடந்த விவரங்களை எடுத்து சொல்றாரு. பரீட்சித்து எந்த விதத்துலையும் கோவப்படாம தன்னுடைய மரணத்தை அப்படியே ஏத்துக்கிறாரு. உடனடியா தன்னுடைய மகனாகிய ஜனமேஜயனுக்கு நாட்டை முடிசூட்டி வச்சுட்டு நாட்டை துறந்து தவக்கோலத்துல கங்கை கரைக்கு வராரு. கங்கை கரைக்கு வந்து அங்க தரையில தர்ப்பை பொருட்களை பரப்பி சாகு வரை உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விரதத்தை அவர் கடைபிடிக்கிறாரு.
பரீட்சித்தினுடைய இந்த முடிவை கேள்விப்பட்ட மகரிஷிகள் எல்லாரும் பரீட்சித்தை பார்க்கறதுக்காக அங்கே வராங்க. மகரிஷிகள் பரீட்சித்தை பாராட்டுறாங்க. மரணத்தை கண்டு பயப்படாம அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிற அவனுடைய மனப்பக்குவத்தை பாராட்டுறாங்க. அப்ப பரீட்சித்து கேட்குறாரு, இந்த 7 நாட்களுமே இறைவனுடைய பெருமைகளை என்னுடைய காதால கேட்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதன் மரணத்தை நெருங்கும் போது எந்த ஒரு பாவச் செயல்களையும் செய்யாம இறைவனை அடையிறது எப்படி அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லணும் அப்படின்னு பரீட்சித்து மகரிஷிகள் கிட்ட கேட்குறான். உடனே மகரிஷிகள் அவர்களுக்கு தெரிஞ்ச வழிமுறைகளை எல்லாம் சொல்றாங்க. தானம், தவம், யோகம் இப்படி ஒவ்வொரு வழிமுறைகளையும் சொல்றாங்க. அப்ப பரீட்சித்து நினைக்கிறாரு, தானங்கிறது நான் தினம் தினம் செஞ்சுட்டு இருக்கக்கூடியது, யோகம் தவம் இதுக்கெல்லாம் பல வருடங்களாகும், எனக்கு இப்ப இருக்கிறதே 7 நாட்கள், அந்த 7 நாட்கள்ல நிறைவு பெறக்கூடிய வழியாக சொல்லுங்க அப்படின்னு மகரிஷிகள் கிட்ட பரீட்சித்து கேட்குறான். அப்ப மகரிஷிகள் அங்க ஆலோசனை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் சுகப்பிரம மகரிஷி அங்க வராரு. வந்து பரீட்சித்துக்கு பிறவா நிலை அடையிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறதா அவர் சொல்றாரு. பரீட்சித்தும் சுகப்பிரம மகரிஷியை வணங்கி வரவேற்கிறாரு. அப்ப சுகப்பிரம மகரிஷி சொல்றாரு,
தனது தந்தை வியாசர் பாகவத புராணம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறதாகவும்,
அதில் இருக்கக்கூடிய இறைவனின் அவதார லீலைகளை காதார கேட்டா கண்டிப்பாக அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற விவரத்தை பரீட்சித்துக்கு சொல்றாரு. அதனால அந்த பாகவத புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த கதைகளை உனக்கு இந்த 7 நாட்களும் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த கதைகளை 7 நாட்களும் பரீட்சித்துக்கு சுகபிரம்ம மகரிஷி எடுத்து சொல்றாரு. 7வது நாளும் வருது. அப்ப சுகபிரம்ம மகரிஷி சொல்றாரு, இந்த பாகவத புராண கதைகளை யார் ஒருத்தர் கேட்கிறாரோ அவங்களுக்கு மரணத்தினால் வரக்கூடிய துன்பம் வராது. அதாவது மரணங்கிறது இந்த உடலுக்கு மட்டும்தான், ஆன்மாவுக்கு கிடையாது. அதனால இந்த கதைகளை கேட்ட யாரா இருந்தாலும் அவர்களுடைய ஆன்மாவுக்கு கண்டிப்பாக முக்தி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பாகவத புராண கதைகளை கேட்ட உடனேயே பரீட்சித்திடமிருந்த அஞ்ஞானம் விலகி ஞானம் ஏற்படுது. மகரிஷிகள் எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதே நேரத்துல பரீட்சித்தினுடைய மகன் ஜனமேஜயன் அங்க தன்னுடைய தந்தையை எந்த ஒரு பாம்புமே தீண்டி விடக்கூடாது அப்படின்னு சுற்றிலும் அங்க காவல் ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சிருக்கிறான். அப்ப அந்த நேரத்துல தட்சகன் என்ற பாம்பு ஒரு பிராமணனாக உரு எடுத்து அங்க வருது. காவலாளிகளும் பிராமணன் தான் வந்திருக்கிறான் அப்படின்னு பரீட்சித்துக்கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. தட்சகன் பரீட்சித்துக்கிட்ட வரும்போது பரீட்சித்து ஆழ்ந்த தியானத்துல அமைதியா கண்களை மூடி அமர்ந்திருக்கிறாரு. தட்சகனும் தன்னுடைய விஷத்தீயால பரீட்சித்தை தீண்டுது. பரீட்சித்தினுடைய உடல் எரிஞ்சு சாம்பலா போகுது. அதே நேரத்துல பரீட்சித்தினுடைய ஆன்மாவுக்கு முக்தி கிடைச்சிருது. ஒரு மனிதனுக்கு மரணம் ஏற்படும் போது அவனுடைய உடலுக்கு தான் அழிவே தவிர அவனுடைய ஆன்மாவுக்கு அழிவு இல்லை அப்படிங்கிறத நாம இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஒரு ஆன்மாவுக்கு முக்தி நிலை வரணும்னா அந்த ஆன்மா இந்த உலக அஞ்ஞானத்திலிருந்து விடுபட்டு அது ஞான நிலையை அடையணும். அந்த ஞான நிலையை அடையிறதுக்கு பலவித புராண கதைகள் நமக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மீண்டும் இதே போல் ஒரு அழகான கதையில் நாம் சந்திக்கலாம். இதே போல் அழகான கதைகளை நீங்கள் கேட்க விரும்புனீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.